M O U stands for, அது என்ன சார் M O U? இப்போ நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்ரிமெண்ட் போடுவாங்க, சரிங்களா? ஸோ அந்த அக்ரிமெண்ட் பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா M O U. So இப்போது இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளுடைய இந்திய நாட்டு பிரதமர் யார்? நம்ம திரு நரேந்திர மோடி அவர்கள் இருக்காங்களா? ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளிநாட்டுக்கு போகிறாரு. ஸோ யூஎஸ் போகிறாரு, யூகே போகிறாரு. ஸோ அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏதோ தொழில் சம்மந்தப்பட்டதோ இல்லைன்னா பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி சம்மந்தப்பட்டதோ இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வார் ஃபோர்ஸ் சம்மந்தப்பட்டதோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டு வருவாங்க, பிஸ்னஸ் அக்ரிமெண்ட்லாம் போட்டு வருவாங்க, சரிங்களா? ஸோ அதேமாதிரி நம்மளுடைய சிஎம் இருக்கார்ல, ஸோ திரு ஸ்டாலின் அவர்கள், ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவரும் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போகிறாரு, நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஃபண்ட் கலெக்ட் பண்ணிட்டு வராரா. ஸோ வந்து அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அக்ரிமெண்ட் போடுவாங்க. ஸோ நம்ம ஒரு நாட்டில் போயிட்டு ஓகே எங்களுக்கு இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கொடுங்க, நாங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி மியூச்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்ரிமெண்ட் போட்டுப்பாங்க. ஸோ அதான் அதான் வந்து பார்த்தீங்கன்னா M O U அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பாருங்க, அப்போ M O U அப்படின்னா உங்களுக்கு சொல்லிட்டு ஆன்சர் என்னென்னா, ஸோ இதில் கரெக்டான ஆன்சர் என்ன? புரிந்துணர்வு ஒப்பந்தம். ஸோ மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், புரிந்துணர்வு ஒப்பந்தம், ஓகேங்களா? ஸோ இது கூட ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா?